சோறு கீழே தள்ளி விடுறான் அவன்.
பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது.
பட்டை கிளப்புறாங்கல்லாம். நீங்கள் வந்துடுங்க, உங்கள் வேலை முடிஞ்சு வாங்க.
சூப்பர். செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட் இல்லாம இருக்குமா?
இல்லை, டேஸ்ட் இல்லை.
கொஞ்சம் மின்னல் சிரி போட்டுட்ருங்க இவங்களுக்கு பாவம்.
ஆ.
ஆமாம், லைட்டாக வச்சுட்ருங்க.
ஓ.
ஃப்ரெண்ட்ஸ், மதியம் சாப்பிட்டீங்களா? எங்கள் வீட்டு ஸ்பெஷல் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் பயங்கரமாக போயிட்டுருக்கு. நான் வீடியோ என்றைக்கு வருதுன்னு தெரியல, ஆனால் இன்றைக்கி சண்டே. செமையாக போட்டி போட்டு சாப்பிட்டுருக்காங்க 4 பேரும்.
கௌசி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? ஹாய்.
புது பொண்ணு,
ஐயோ ரொம்ப நாள் ஆகுது.
இப்போ கொஞ்சம் பழைய பொண்ணு ஆகிட்டாங்க கௌசி. ஏன் அக்கா நீங்களும் சேர்ந்து சாப்பிட வேண்டியதானே? இல்லை, அடுத்து இன்னொரு வீடியோ இருக்குது.
எங்களுக்கு இருக்கு இருக்கு நெக்ஸ்ட் challenge இருக்கு.
நானும் ரேவதியும் சாப்பிடலான்னு பிளான் இருக்கோம்.
ஆமா
அது வந்து உப்பு கறி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, அதை சாப்பிடுவோம் நாங்கள்.
ஆமா அண்ணா, கௌசி சிஸ்டர். ஆமா இப்போ கொஞ்சம் பழைய பொண்ணு ஆயிட்டாங்க.
ஆமாம்,
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க? லைஃப்ல எப்படி போயிட்டு இருக்கு?
இவங்க என்ன சாப்பிட்றாங்க? பட்டை கிளப்பிட்டு இருக்காங்க.
எங்க செம்மையா சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
குழம்பு என்ன சொல்லுங்கப்பா.
என்ன பிளேட் சாப்பாடுலாம் முடிஞ்சது டக்குன்னு?
குழம்பு தேவையில்லைன்னு நினைக்கிறேம்மா.
ஏதாவது பத்தலைன்னா கேளுங்க.
என்ன பொடி பிடிக்கிறானா சார்?
அருமையான ஒரு சாப்பாடு.
வாவ், செம செம.
ம்.